சந்தேகம் மனிதனின் சந்தோஷத்தை மட்டுமல்ல, சதிபதிகளையே சில சமயம் கொன்று விடுகிறது. இதற்கு உதாரண புருஷனாக விளங்குபவன் ஷேக்ஸ்பியரின் ஒத்தேலோ. பதவி பித்தால் வஞ்சகன் யாகோ கிளப்பிவிட்ட ஒரு சிறு வதந்தி ஒரு பாவமும் அறியாத ஒத்தல்லோவின் உள்ளத்தை என்ன பாடுபடுத்துகிறது என்று பாருங்கள்.
உண்மை. இன்று என்னை ஏமாற்றி உன்னை கல்யாணம் செய்து கொண்டது போல நாளை உன்னையும் ஏமாற்றுவாள் என்று அவள் அப்பன் சொன்னானே, அது முற்றிலும் உண்மை. ஒருவேளை இயாகோ சொன்னது. இயாகோ, உண்மையை சொல். அந்த கேசியோ என் மனைவி டெஸ்டிமோனாவை கெடுத்து விட்டானா? சொல் சீக்கிரம். இல்லாவிட்டால் அவளை கொல்வதற்கு முன்பாக உன்னை கொன்று விடுவேன். சொல்.
அந்த வெட்கக்கேட்டை உங்களிடம் எப்படி சொல்வேன்? உங்கள் அன்பிற்குரிய கைக்குட்டை ஒன்றை நீங்கள் அம்மாவுக்கு கொடுக்கவில்லையா? அது கூட அந்த பயலிடம் தான் இருக்கிறது மகாராஜ்.
அடி துரோகி!
விஷம் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டது. இனி என் பதவியை பற்றி எனக்கு கவலையே இல்லை. ஒழிந்தான் கேசியோ, ஒழிந்தான் ஒத்தெல்லோ. <laughs>
அதுதான் காரணம், அதுவேதான் காரணம், அதுதான் காரணம். ஏ மனமே, அதுதான் காரணம். ஏ நட்சத்திரங்களே, அந்த காரணத்தை நான் வெளியே சொல்லப் போவதில்லை. சொல்வது தவறு. அதுதான் காரணம், அதுதான் காரணம், அதுதான் காரணம். வேண்டாம், அவள் அழகை அவலட்சணப்படுத்த வேண்டாம். அன்புக்குரிய அவள் என் அவமானத்தின் காரணமாக ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்த வேண்டாம். அதை என்னால் சகிக்க முடியாது, சகிக்க முடியாது. ஆனால் அவள் இறக்கத்தான் வேண்டும், அவள் இறக்கத்தான் வேண்டும். இல்லாவிட்டால் என்னை கெடுத்தது போல் இன்னும் எத்தனை பேரை கெடுப்பாளோ, என் காதலை கொன்றது போல் இன்னும் எத்தனை பேருடைய காதலை கொல்வாளோ. அதற்கு முதலில் இந்த விளக்கை அணைக்க வேண்டும், பிறகு அந்த விளக்கை அணைக்க வேண்டும். ஏ தீபமே, உன்னை அணைத்த பிறகு நான் செய்தது தவறு என்று தெரிந்தால் மீண்டும் உன்னை என்னால் ஏற்றி வைத்து விட முடியும். இயற்கையின் அருள் விளக்கான அந்த விளக்கை அணைத்துவிட்டால், அணைத்த பிறகு தவறு என்று தெரிந்தால் என்னால் ஏற்றி வைக்க முடியுமா? முடியாது, முடியவே முடியாது. செடியில் பூத்து குலுங்கும் ரோஜா மாதிரி இருக்கும் உன்னை இன்னும் சிறிது நேரத்தில் கிள்ளி எறிந்து விடப் போகிறேன். நீ வாடிவிடப் போகிறாய். அதற்குள் ஒரு தரம், ஒரே ஒரு தரம் உன்னை முகர்ந்து பார்த்து விடுகிறேன். ஆஹா, இனிக்கும் இவள் முகத்தில் கசக்கும் விஷம் எப்படி கலந்தது? என்ன செய்வேன்? எப்படி உன்னை பிரிந்து உயிர் வாழ்வேன்? கண்ணீர், எந்த கண்ணீர் உன்னை அன்புடன் நேசிக்கிறதோ அந்த கண்ணீரே உன்னை கொல்லவும் என்னை தூண்டுகிறதே. அதோ அவள் தூக்கம் கலைந்து விட்டது.
யாரது? என் ஒத்தல்லவா?
ஆம் டெஸ்டிமோனா,
வாருங்கள், உட்காருங்கள்.
அது எனக்கு தெரியும். வழக்கப்படி நீ செய்யும் பிரார்த்தனையை செய்து விட்டாயா?
செய்துவிட்டேன்.
சரி, பரமபிதாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்.
ஏன் பிரபு?
அவர் பாதார விந்தங்களை அடைவதற்கு.
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
புரியும், உன்னை கொன்ற பிறகு.
ஆ, இதென்ன கொல்வதை பற்றி அல்லவா பேசுகிறீர்கள்?
ஆமாம், அதை பற்றி தான் பேசுகிறேன்.
உங்களை காதலித்ததை தவிர நான் வேறொரு பாவமும் செய்யவில்லையே.
அதனால் தான் நீ சாகப் போகிறாய்.
காதலுக்கு நீங்கள் கொடுக்கும் பரிசு சாதலா பிரபு?
பேசாதே. என் அன்புக்குரிய அந்த கைக்குட்டையை உன் கள்ளக்காதலன் கேசியோவிடம் கொடுத்தாய்.
ஐயோ, இது என்ன சோதனை? நீங்கள் வேண்டுமானால் அவனை கேளுங்கள்.
அன்பே, ஞாபகம் இருக்கட்டும். நீ இப்போது மரணப்படுக்கையில் இருக்கிறாய். இன்னுமா உண்மையை மறைக்க பார்க்கிறாய்?
சத்தியமாக சொல்கிறேன், அந்த கைகுட்டையை நான் அவனிடம் கொடுக்கவே இல்லை.
சத்தியம். இதனால் என் சந்தேகம் தீர்ந்து விடாது. நீ சாகத்தான் வேண்டும்.
கொஞ்சம் கருணை காட்டுங்கள் பிரபு. ஒரு பாவமும் செய்யாத என்னை அநியாயமாக கொல்ல பார்க்கிறீர்களே.
கொலை. சத்தியத்திற்காக உன்னை தியாகம் செய்ய போகும் என்னை கொலைகாரன் என்றா சொல்லுகிறாய்? நான் நீதிமான், தர்மதேவன். ஜாக்கிரதை. அந்த கேசியோ இயாகோவிடம் ஒப்புக்கொண்டு விட்டான்.
எதை?
உன்னை நேசித்ததை.
ஐயோ, இது அபாண்டம்.
பேசாதே. இந்நேரம் உன் கேசியோவை என் அருமை நண்பன் இயாகோ கொன்றிருப்பான்.
ஐயோ, அவன் நிரபராதியாச்சே.
சண்டாளி, கள்ளக்காதலனுக்காக பரிந்தா பேசுகிறாய்.
என்னை வேண்டுமானால் நாடு கடத்தி விடுங்கள், தயவு செய்து கொல்லாதீர்கள்.
முடியாது,
நாளைக்கு சாகிறேனே, இன்றைக்கு மட்டும்.
முடியாது,
இன்னும் அரை மணி நேரமாவது.
முடியாது, முடியவே முடியாது.
மகாராஜ், மகாராஜ்.
அது எமிலியாவின் குரல்தான். இவள் உயிர் இன்னும் துடித்துக் கொண்டிருக்கிறது. இல்லை, இவள் சமாதியாகிவிட்டாள். நான் என்ன செய்வேன்? எமிலியா இப்போது உள்ளே வந்தால் என் மனைவியுடன் பேச விரும்புவாள். என் மனைவி, என் மனைவி, எனக்கு இனிமேல் ஏது மனைவி, ஏது மனைவி?
நல்லா இழுத்து விடணும்.